எல்லோருக்கும் வணக்கம். அணில், குருவி, காக்கா அப்படின்ட்டு இயற்கை சத்தத்தில் தான் காலை பொழுது வந்து எங்கள் ஊரில் விடிகிறது. காலையில் எந்திரிச்சோன்னே நல்லா முத்தம் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டாச்சுன்னா காலையிலே நல்ல ஒரு எக்ஸசைஸ். அங்கேருந்து இங்கே வர நம்ம குனிஞ்சு பெருக்கும் போது நல்லா நமக்கு எக்ஸசைஸாட்டு இருக்கும். அப்படி சூரியன் நல்லா அழகாட்டு உதிச்சு வந்திருக்குது. ஃபுல்லாக நமக்கு தென்னை மரமும் பின்னாடி நல்ல கடல் உண்டு. குளு குளுன்னு இருக்கும் கிளைமேட். இங்கே எங்கள் ஊர் எப்படி இருக்கும், என்னதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஊர் வந்து Kesavanputhenthurai, அழகான கடற்கரை கிராமம். இது வந்து அரபிக் கடல். ஊரில் உள்ள மண் வந்து நல்ல வெள்ளை மண்ணாக தான் இருக்கும். எவ்வளோ வெள்ளை மண்ணாக இருக்கோ அது மாதிரி தான் ஆட்களுக்கு மனசும் வெள்ளையாட்டு இருக்கும். ஊரில் உள்ள நமக்கு எல்லைன்னு சொல்கிறது அந்த சிலுவைன்னு சொல்கிறது இருக்குல்ல, அதுதான் ஊர் எல்லை. இந்த சிலுவை தான் ஊர் எல்லை. இது Kesavanputhenthurai. அந்த சிலுவைக்கு அந்த பக்கம் உள்ளது புத்தந்துறை. என்னை கல்யாணம் கழித்து கொடுத்தது புத்தந்துறையில் தான். நம்ம எல்லாருக்குமே எப்போவுமே அம்மா ஊர், அம்மா வீடு, நம்ம பிறந்து வளர்ந்த ஊர் எல்லாமே நமக்கு எப்போவுமே ஸ்பெஷலாக இருக்கும்ல. அதனால் நான் வந்து அம்மா வீடு, நான் பிறந்து வளர்ந்த ஊர் எல்லாமே அப்படி ஷேர் பண்ணுறேன். இந்த சிலுவையா குருசடி எங்களுக்கு சின்ன வயசில் நிறைய மெமரிஸ் எங்களுக்கு உண்டு. முந்தி வந்து இந்த இடம் வந்து இந்த மாதிரி தேரி மாதிரி தான் இருக்கும், வெள்ளை மண்ணாட்டு இருக்கும், ஃபுல்லாக சவுக்கு மரமாட்டு, அதாவது காத்தாடி மரமாக இருக்கும். கேட்டிசன் கிளாஸ் முடிஞ்சு நாங்கள் வரும்போது சின்ன பிள்ளைங்களாக இருக்கும் போதே, காலேஜ் ஸ்கூல்லாம் படிக்கும் போதே இதில் அப்படியே உருண்டு விளையாடுவோம்.
அது நம்ம ஒரு மாதிரி வர்றது கண்டுக்கிட்டு ஒரு மாதிரி வர ஆகணும்.
சித்ரா எங்கே இருக்க?
ஏ சித்ரா, எல்லாம் காட்டிட்டு இருப்பாங்க. எங்க இருக்கா?
கண்ணாடி இருந்தா அழகா.
யார் சொன்னா? கண்ணாடி இருந்தா அழகு போயிரும்.
நாங்கள் எல்லாரும் சேர்ந்தாலே இப்படி தான் சரவெடி மாதிரி தான் ஃபுல்லாக பல்லாக தான் இருக்கும். ஃபுல்லாட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்போம். காலை சர்ச்செல்லாம் முடிஞ்சு அப்படியே வெளியே ஒரு பெரிய ஒரு 15 பேர் இருப்போம். சோபா, இனிதா, பெட்ரினா, ஹெல்த்ரீனா, ஜெகதா, ஜெனிட்டா, சித்ரா இப்படின்ட்டு நிறைய, லக்ஸி அப்படின்னும் நிறைய பேர் சேர்ந்து உட்காந்துருந்து கல கல கலகலன்னு பேசிகிட்டே இருப்போம். கல்யாணம் முடிகிற வரையும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அப்படியே உட்காந்து இருந்து அவ்வளோ ஜாலியாட்டு இருக்கும். இப்போவும் நாங்கள் எப்பாவது பார்த்தாச்சுன்னா உடனே இப்படி தான் கல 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 கலன்னு சிரித்து, எங்களுக்கு யாருக்குமே எந்த வேறுபாடுமே கிடையாது. அவ்வளோ சந்தோஷமாட்டு இருக்கும். மீட் பண்ணாலே ஜாலியாக இருக்கும். அதுதான் நமக்கு சின்ன வயசு ஸ்கூல் டேஸில் உள்ள ஃப்ரெண்ட்ஸும் காலேஜ் டேஸில் உள்ள ஃப்ரெண்ட்ஸும் நம்ம ஊரில் உள்ள நம்ம சின்ன வயசுலேயே நம்ம கூட இருந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸும். அப்படியே நம்ம அந்த குடிசடியிலேருந்து நம்ம வரும்போது இது வந்து ஒரு தெரு. அது ஆக்சுவலாக எங்கள் ஊரில் வந்து 4 ரோவில் வீடு இருக்கும். இந்த இடது பக்கத்துக்கு அப்புறம் பின்னாடி பார்த்தாச்சுன்னா கடல் இருக்கும். வலது பக்கம் அதுக்கப்புறம் இது வந்து மெயின் ரோடு. அந்த பக்கம் தெரியுறது கடல். அப்படி நம்ம வந்து திரும்பியாச்சுன்னா இந்த பக்கம் இது மெயின் ரோடு இருக்கும். ஸ்ட்ரைட்டாக தெரிகிறது வந்து கல்யாண மண்டபம். ஊரில் நடக்கக்கூடிய கல்யாணம், சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எல்லாமே இந்த மண்டபத்தில் வச்சு நடக்கும். எங்கள் ஊரை எடுத்துக்கிட்டாச்சுன்னா எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு அந்த தெரிகிற வீடு, இந்த வீட்டுக்கு அடுத்த வீடு எங்கள் அப்பாவோட சொந்த சித்தியோட பேத்தி, அப்புறம் எங்கள் ஆச்சிக்கு சொந்த தாய் மாமாக்க பேத்தி வீடு. அந்த வீடு வந்து ஜுவல் அவள் பேர். அம்மா, அவளுக்கு அம்மா அப்பா 2 பேருமே எங்களுக்கு சொந்தம். எனக்கு அம்மா வழியிலையும் சொந்தம், அப்பா வழியிலையும் சொந்தம். அடுத்தது மேரி மேனி வீடுன்னு, அது எனக்கு ஹஸ்பண்டுக்கு சொந்த பெரியம்மாவோட பொண்ணு. இந்த பக்கம் பென்னிட் பெரியப்பா, அல்ஃபோன்ஸ் பெரியப்பான்னு உண்டு. அது எங்கள் அப்பாவுக்கு சொந்த பெரியப்பா பிள்ளைங்க அப்படின்னு ஊரை எடுத்துக்கிட்டாச்சுன்னா ஒவ்வொருத்தருமே நமக்கு வந்து சொந்த, அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் ரிலேஷன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் ஊர் ஃபுல்லாகவே சொந்தமாக தான் இருக்கும். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டாச்சுன்னா எங்கள் ஆச்சிக்கு சொந்த தாய் மாமாவுக்கு பிள்ளைங்க வீடு 3 வரிசையாக இருக்கும். நான் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அப்படியே அவங்க வீடுகளெல்லாம் வந்து விளையாண்ட அந்த ஞாபகங்கள் உண்டு. அடுத்தது எங்கள் அம்மாவோட பெரியம்மா பெரியப்பா பிள்ளைங்க வீடு, அது ரெண்டனா அப்படி இருக்குது. வலது பக்கம் பார்த்தாச்சுன்னா வந்து குருசி மாமா அப்படின்னு சொல்கிறது. இங்கே வந்து மோச்சைமரி சித்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃப்ரெண்டு. சொல்லப்போனால் அவங்க தான் எனக்கு வந்து ஞானஸ்நான சட்டை வந்து தைச்சி கொடுத்தது. சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா எப்போவுமே அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அப்புறம் நம்ம ஊரில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்குது. அடுத்தது ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ் உண்டு. எது தேவைனாலுமே நம்ம பேங்க்கில், இங்கே நம்ம பேங்கு ஊரில் இருந்தாலே நமக்கு ஈஸி இல்லை, எதுனாலும் போய் வாங்குறது. அப்புறம் அதே மாதிரி பஞ்சாயத்து ஆஃபீஸ் சொல்லும்போது அங்கே நமக்கு என்னென்ன வேணுமோ அது போய் நம்ம கேட்டுக்கலாம். அப்படியே அடுத்தது இது எங்கள் ஊரில் உள்ள ஸ்கூல். இங்கே வந்து 10th standard வரை தான் இருக்குது. 10க்கு அப்புறம் 11th 12th அப்புறம் காலேஜ் எல்லாமே நாகர்கோவிலுக்கு போவாங்க. இந்த ஸ்கூலில் படித்து நிறைய பேர் நிறைய நிறைய டிகிரிஸ் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எல்லாருமே ரொம்ப நல்லா ஒரு குணங்களும் கேரக்டரும் அப்படி இருக்கும்.
மோஸ்ட்லி வந்து எங்கள் ஊரில் செண்டம், நிறைய செண்டம் தான், ஃபுல் எல்லா ஆல்பாஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும். இதில் தெரியக்கூடிய 2 தூண் என்னென்னா, எங்கள் ஊர் வந்து ரொம்ப அழகான கிராமம், சுத்தமான கிராமம் அப்படின்ட்டு இந்த மாதிரி கொண்டு போய் கல் வச்சுருக்காங்க. அதை நான் பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன்னா வீடியோ எடுக்கலை. இதுக்கு அப்புறம் நான் ஆக்சுவலாக வந்து நான் அந்த சைடு உள்ளதை நான் வீடியோ நான் தொடர்ச்சியாக உள்ளதை நான் அதை கண்டினியூவாக எடுக்கலைன்னா, இந்த கொடி மரத்தில் ஒரு அந்தோனியார் உண்டு. இந்த பக்கமாக போகிறவங்க வரவங்க எல்லாருமே அந்த அந்தோனியார்கிட்ட, உங்களுக்கு அந்தோனியார்னா தெரியும்ல, ரொம்ப ஸ்பெஷல். அதனால் எப்போவுமே அந்தோனியார்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு போகிறது. இது ஆக்சுவலி நான் ஒரு காலையில் ஒரு 5 மணிக்கு எடுத்தது. இந்த தெரு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிகிறதுக்காக. இதில் ரைட் ஹேண்ட் சைடு அந்த ரோடோடு போனால் தான் அந்த சில்வியா குருசடி ரோடு வரும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு போயாச்சுன்னா, ரைட் ஹேண்ட் சைடு இதில் வந்தாச்சுன்னா கரெக்டாக இது வந்து மிக்கேல் ஆண்டவர் கோயில் அப்படின்ட்டு குருசடின்ட்டு. இது ஆக்சுவலாக வந்து ஊரில் நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், 3 குருசடி உண்டு. 3 குருசடினா சின்ன கோவில் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சில்வியா குருசடி, அப்புறம் ஊருக்கு சென்டரில் வந்து மிக்கேல் சமண சாண்டவர் குருசடி, அப்புறம் அந்த ஊருக்கு எண்டு அடுத்தது தொடக்கம் எப்படின்னு வச்சுக்கலாம், அங்கே வந்து ராயப்பர் குருசடி உண்டு. அப்புறம் நடுசில் ஒரு பெரிய கோவில் உண்டு. நான் காலையில் ஒரு நாள் 5 மணிக்கு இங்கே வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே வரும்போது, இது வந்து நம்ம 2 வீடுகளுக்கு இடையில இந்த மாதிரி சின்னதாக ஒரு சந்து. இதை நாங்கள் எங்கள் ஊரில் அதை முடுக்கு அப்படின்னும் எங்கள் பழக்க வழக்கங்களை சொல்லுவோம். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எப்போவுமே கோவிலில் அந்த மாலையிலலாம் இருக்கக்கூடிய பூ எடுத்துகிட்டு வர்றது எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படி நான் வந்து இதுலேருந்து திரும்ப நம்ம தொடர்ச்சி பார்க்கலாம். நல்ல வெள்ளை மண்ணாட்டு இருக்கும் கோவில் முன்னாடி, நமக்கு நல்ல வெள்ளை மண்ணாட்டு இருக்கும். கோவில்லலாம் ஏதாவது நமக்கு ஃபங்க்ஷன்லாம், நமக்கு திருவிழா நேரங்கள், இன்னுமே நமக்கு இன்னும் பொங்கல் நேரத்துலலாம் நமக்கு இதில் நமக்கு நிறைய நமக்கு விளையாட்டு போட்டிகள் அது இதுலாம் ப்ரோக்ராம்லாம் நடக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இது நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஜெனிட்டா, அவங்க நிறைய பேருக்கு தெரியும். 2 பேரும் சேர்ந்து தான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தது. ஸ்ட்ரெயிட்டாக இது வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் இடது பக்கம் இருக்கிறது. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இங்கே தான் வந்து பஸ் எல்லாம் ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்கும் போது ஏறுறது. அப்புறம் நமக்கு ஒரு கலை அரங்கம் அதில் இருக்குது. அடுத்து இது வந்து ஒரு லைப்ரரி, எல்லா நியூஸ் பேப்பர் வரும், நிறைய புக்ஸும் இருக்கும், தேவைக்கு ஆட்கள் போய் படிச்சுக்கலாம். அப்புறம் எங்கள் ஊரில் எப்படின்னா எல்லாருமே கூடுதலும் வீட்டுக்கு வெளியே இந்த மாதிரி செடி வைப்பாங்க. நிறைய பூச்செடி, பூக்கள் இருந்தாலே எல்லாருக்குமே கண்ணுக்கு அட்ராக்டிவாக இருக்கும்ல. நிறைய பூச்செடி வந்து இந்த மாதிரி எல்லா வீடுகளையும், நிறைய வீடுகளில் முல்லைப்பூ, பிச்சிப்பூ, இன்னுமே நிறைய பூக்கள், மோஸ்ட்லி வந்து நிறைய பூச்செடி தான் வீட்டு முன்னாடி நிற்கும். இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் இருக்குல்ல, பேபி ஸ்கூல், அந்த ஸ்கூல் சின்ன பிள்ளைங்கள்லாம் காலையில் கொண்டு வந்து விடுவாங்க. எங்கள் வீட்டிலேருந்து பார்க்கும்போது குட்டி பசங்க அழுகிறதெல்லாம் பார்க்குறதுக்கு பாவமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு ஜாலியாட்டு படிக்கும். எங்கள் வீட்டு முன்னாடி சத்துணவு ஸ்கூல், அதாவது பேபி ஸ்கூல் இருக்கனால முன்னாடி அந்த ஸ்கூலில் கிரேசி அக்கான்னு வேலை பார்த்தாங்க. ரொம்ப நல்லா இருப்பாங்க எங்ககிட்டலாம். அதுக்கப்புறம் இன்னுமே அங்கே 2 அக்கா அங்கே வேலை பார்த்தாங்க. அவங்க யாரும் இப்போ இல்லை. அவங்கள நினைக்கும் போது அப்படி அவங்க பழைய நினைவுகள் அப்படி வருது. நான் இது வரை தான் எடுத்திருந்தேன். இது இன்னொரு நாள் எடுத்திருந்தேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ஈவினிங்லாம் போகும்போது எல்லாருமே வெளியே இருப்பாங்கல்ல, அதனால் வீடியோ எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு ஒரு நாள் அப்படியே நான் வந்து அதோட ஸ்டாப் பண்ணேன். இது அடுத்த நாள் எடுக்கும் போது நம்ம வீட்டுக்கு அடுத்ததே இதில் வந்து இது ஒரு ஹாஸ்பிட்டல் உண்டு. நிறைய பேர் இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு வருவாங்க. இது கொஞ்சம் இது மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நமக்கு சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே மோஸ்ட்லி அரிசி பருப்பு, இன்னும் நமக்கு சின்னதாக கிஃப்ட் ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கணும், எல்லாமே வெங்காயம், முந்தி வெஜிடபிள்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் அப்படி வண்டியிலே கொண்டு வராங்க. அதனால் அது இப்போ வைக்கிறது கிடையாது. சும்மா வெங்காயம் பூண்டு அதெல்லாம் வாங்கிக்கலாம். இது வந்து எங்கள் அப்பாவுக்கு மாமி பொண்ணு வீடு, அப்புறம் சித்தப்பா பொண்ணு, ரெண்டுமே அவங்க ரெண்டு பேரும் முறையிலே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க வீடு. அதுக்கடுத்தது இருக்கிறது அம்மாவுக்கு பெரியப்பா பிள்ளைங்க வீடு. அப்படி பார்த்தாச்சுன்னா எல்லாமே வரிசையாட்டு நமக்கு சொந்தக்காரங்க வீடாக தான் இருக்கும். அப்புறம் இது வந்து நம்ம ஊரில் உள்ள ரேஷன் கடை. ரேஷன் கடைக்கு அடுத்தது வந்து போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம எல்லாருக்கும் நிறைய மெமரிஸ் கொண்டு வரும். ஒரு காலத்தில் நமக்கு நிறைய கடிதங்கள் போஸ்ட் ஆஃபீஸை எதிர்பார்த்தே தான் நம்ம இருப்போம். நம்ம இதுக்கு இதில் ஒரு ஃபஸ்ட்டு வீடு, அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அடுத்தது இருக்கிற வீடு வந்து எங்கள் அப்பாவோட, அதுவும் ஒரு தாய் மாமாக்க மகளோட வீடு தான் அது. அப்புறம் இதில் நான் அப்படி ஸ்ட்ரைட்டாக பார்த்தாச்சுன்னா இது வந்து ஒரு குருசடி, ராயப்பர் குருசடி. இது அப்படியே எங்கள் அத்தை வீடு, எங்கள் அப்பாவோட அக்கா வீடு. எங்கள் அத்தை வீடு வந்தோடனே அப்படி ஆட்டோமேட்டிக்காக எங்கள் அத்தை வீட்டுக்குள்ளாடி அப்படி இழுத்துட்டு உள்ளாடி போகணும். நான் எடுத்தது ஒரு 12 மணி டைம். அதனால் அப்படி போகணுன்னு எங்கள் அத்தை வீட்டில் கதை பேசிட்டு அங்கே மத்தியானம் சாப்பிட்டுட்டு போ அப்படின்னாங்க. ஓகேன்னு எங்கள் அத்தை வீட்டில் நான் இதை ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நல்லா எங்கள் ஊர் ஸ்பெஷல் நெத்தலி மீன் துவரன். இதை அவியல்னு சொல்லலாம், துவரன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இது கொஞ்சம் உதிரியாக இருக்கிறனால இதை துவரன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவியல்னால் இன்னும் கொஞ்சம் நமக்கு முழு முழு மீனாக கொஞ்சம் கட்டியாக இதாட்டும் இருக்கும். இந்த சாலை மீனில் நல்லா அழகாட்டு குழம்பு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது எங்கள் ஊர் கன்னியாகுமரி ஸ்பெஷல் குழம்பு துவரன், நெத்தலி மீன் துவரன். இது ஆக்சுவலி எங்கள் அத்தைக்கு கை மனம் சொல்லிக்கலாம்.
எங்கள் அத்தை இல்லை, ஆனால் ஆக்சுவலாட்டு நம்ம அத்தைனா எங்கள் ஆச்சி, அவங்களுக்கு அந்த கைவண்ணம் அப்படியே வரும்ல. நம்ம அவங்ககிட்ட வந்து படித்து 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 அப்படியே அந்த டேஸ்ட் வந்து நம்ம வர்ற மாதிரியே பண்ணுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கள் அத்தை வீட்டில் ஒரு எக்லேஸ் மிட்டாய், அதுவும் எனக்கு இந்த மிட்டாய் ரொம்ப பிடிக்கும், எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படி கொஞ்ச நேரம் இருந்துட்டு வெளியே வந்தாச்சு. இவ்வளோ நேரம் அங்கேருந்து இங்கே வர வந்ததுக்கு ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு நீங்களும் என் கூட சேர்ந்து அப்படியே எடுத்துட்டிங்கல்ல. அத்தை வீட்டில் இருந்து வெளியேயும் நிறைய செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இருந்து நம்ம அப்படியே திரும்ப ஒரு ரவுண்ட் போகலாம். கால் வலிக்கும்ல, அங்கேருந்து வந்திருக்கோம்ல, அதனால் அப்படியே ஆட்டோவில் அவங்கள போய் நான் காட்டிட்டு வரேன்னா என்னெல்லாம் இருக்குன்ட்டு. எப்படி ஸ்ட்ரெயிட்டாக போயாச்சுன்னா அடுத்த ஊர், அதை பொலிக்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட் ஹேண்ட் சைடு இப்படி வந்தாச்சுன்னா நம்ம ஊர். இது ஆக்சுவலி நாகர்கோயிலுக்கு போகக்கூடிய வழி. இப்படியும் போகலாம், அப்படியும் போகலாம். இதுவும் நம்ம ஊரில், நம்ம ஊர் வந்து இன்னுமே முடியலை. ரெண்டு பக்கம் பார்த்திங்களா. ஆனால் எங்கள் ஊரில் நீங்கள் ஒன்று பார்க்கலாம், சாக்கடை நம்ம இப்போ டவுன் இல்லைனா சிட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சுன்னா நிறைய ட்ரைனேஜ், சாக்கடை ஓப்பன் அப்படிலாம் இருக்கும்ல. எங்கள் ஊரில் சுத்தமாக அது கிடையவே கிடையாது. இதுதான் ஆக்சுவலி எங்கள் ஊருக்கு அந்த தொடக்கம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த இதில் பொலின்னு சொல்கிறது, பொலின்னா சின்ன காயல் மாதிரி இருக்கும். அந்த ஆறு இருக்குல்ல, அது வந்து கடலில் போய் சேர்றது. இன்னும் இதை பற்றி இன்னும் எக்ஸ்ட்ராவாக நான் இதெல்லாம் என்னது அப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எங்கள் ஊரில் வந்து அந்த ட்ரைனேஜ் இருக்குல்ல, அதெல்லாம் ஆக்சுவலாக எப்படின்னா எல்லா வீடுகளுமே காம்பவுண்டுக்குள்ளே மோஸ்ட்லி இருக்கும்ல. தென்னை மரம் எல்லா வீடுகளுமே இருக்கும். அப்போ தண்ணி எல்லாமே அந்த தென்னை மரத்துக்கு போகும். அது ஆக்சுவலி மண்ணுமே நல்லா இருக்கிறனால இது வந்து நம்ம சுற்றி வந்துட்டோம். அப்படி நான் ஃபஸ்ட்டு ஒரு பொலி காட்டல, அதில் சுற்றி இப்படி வந்துட்டோம். இதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, இந்த ராயப்பர் குருசடின்னு சொல்கிறது அது. இந்த ராயப்பர் குருசடி பக்கத்தில் தான் எங்கள் ஆச்சி வீடு உண்டு. நான் எங்கள் அம்மாவோட அம்மா வீடு, நான் பிறந்து வளர்ந்த வீடு. அதுலேயும் நிறைய மெமரிஸ் அப்படி உண்டு. அப்போ எல்லோரும் வீட்டில் உள்ள அந்த ட்ரைனேஜ் வந்து அதெல்லாமே அதில் போயிடும். அப்புறம் நமக்கு டாய்லெட் உள்ளதெல்லாம் நம்ம எல்லாருமே வீடுகள்லையுமே அந்த இது போட்டிருப்போம்ல, வட்டு மாதிரி போட்டிருப்போம். அதுக்குள்ளாடி சேஃப்டி டேங்க் இது போட்டிருப்போம்ல, அதுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி தான் வீடு நம்ம இருக்கும். அதனால் வெளியே வந்து பார்த்தா எந்த நம்ம ட்ரைனேஜ், சாக்கடை அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் இருக்காது, எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். இது வந்து இன்னொரு ஸ்ட்ரீட், அந்த சர்ச் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டு. இதில் பார்த்தாச்சுன்னா இதுலேயும் நமக்கு ஒரு கடை உண்டு. எக்ஸ்ரே நம்ம செராக்ஸ் எடுக்கிறது, ஃபோட்டோ காப்பி இருக்குல்ல, அதை எடுக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி ஊர் எப்படி இருக்குது, சின்னதாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாச்சுது. எங்கள் வீட்டு மேலே நின்று பார்த்தாச்சுன்னா அந்த பக்கம் நமக்கு ஒரு அழகான ஒரு மலை தெரியும். அப்புறம் நல்ல தென்னை மரம், பின்னாடி பார்த்தாச்சுன்னா நல்ல கடல். அப்படி மேலே ஏறி நின்னாச்சுன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும். கீழே இருந்தாலுமே அப்படி தான் இருக்கும்.
நம்ம கடல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எங்கள் ஊருக்கு வந்துட்டு கடல் நனையாமல் போனால் எப்படி? அதனால் ஓகே, கடல் நனையக்கணும் உங்களை அப்படி கூட்டிகிட்டு வந்தாச்சுது. காலையில் நம்ம கிளம்புனோம், அப்படி சுற்றி எடுத்து வந்து இது வந்து ஈவினிங் ஆயிட்டுது. இது ஆக்சுவலி என்னென்னா, உங்களுக்கு அந்த இந்த செடி பேர் எனக்கு மறந்துட்டுது. இது வந்து முயல் இருக்குல்ல, அது அந்த செடி இந்த இலையை தான் நல்லா சாப்பிடும். நான் ஈவினிங் போனனால அந்த பூ வந்து வாடிட்டுது. அழகான இப்போ மாலை பொழுது, உங்களுக்கு காலை பொழுதும் நான் காட்டியாச்சு, மாலை பொழுதும் காட்டியாச்சுது. நல்ல இது ஆக்சுவலி வந்து கடல் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு இங்கே நிறையாவே வந்துட்டுது. இல்லைன்னா இன்னும் நமக்கு நிறைய மண் நமக்கு இருக்கும். நமக்கு இப்போ இந்த சுனாமிக்கு அப்புறம் வந்து இந்த கடல் வந்து பின்னாடி இன்னும் வந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். கடல் இருக்கிற ஊர், நிறைய சுனாமி எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து நின்று சுனாமி டைமில் அது என்னதுன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருந்த அந்த ஞாபகம். எங்கள் ஊர்லலாம் வழக்கமாக கிறிஸ்மஸ் டைமில் கடல் குளிக்கிற வழக்கம் உண்டு. கடல் அந்த கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள் தான் சுனாமி வந்துச்சுது. கடல் குளிக்கிற அன்னைக்கு அதே இது வந்திருந்தால் இன்னுமே பயங்கரமாக இருந்திருக்கும். இங்கே உள்ள கடல் வந்து நல்லா இந்த மாதிரி அடிக்குதில்ல. இதுக்கு அடுத்தது புத்தந்துறை எடுத்துக்கிட்டாச்சுன்னா அங்கே நிறைய பாறை உண்டு, அங்கே இந்த அளவுக்கு அடிக்காது. அதே மாதிரி இன்னும் நம்ம இந்த சைட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைட்லாம் பார்த்தாச்சுன்னா வந்து முட்டம்னா இந்த கடலோர கவிதைகள் மூவி நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த மூவி எடுத்த ஊர் வரும். அங்கெல்லாம் நிறைய பாறை இருக்கும். பாறை நிறைய இருந்தாச்சுன்னா அந்த இடத்துல வந்து நிறைய கடல் அடிக்காது. அந்தந்த கடல் அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் மீன்களும் கிடைக்கும். இப்போ புத்தந்துறை எடுத்துக்கிட்டாச்சுன்னா அங்கே அதே மாதிரி தான் அவங்க மீன் பிடிக்கிற அந்த அவங்க கொண்டு போகக்கூடிய அந்த வலை அது எல்லாமே அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அந்த கடலுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் மாறும். நிறைய இடங்கள்ல தூண்டில் போட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிப்பாங்க. அப்புறம் இப்போ முட்டத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சுன்னா வேறு வேறு மீன் கிடைக்கும். அங்கே கிடைக்கிற மீன் இங்கே கிடைக்காது. பஹ்ரைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலை வந்து பார்க்கவே முடியாது. நான் இது வந்து பிறந்து வளர்ந்த ஊர். இந்த கடலில் வந்து நிறைய விளையாடிருக்கேன். ரொம்ப நாள் கழித்து வந்து அந்த கடலில் எனக்கு நனையிறது பார்க்குறது கொஞ்சம் பயமாக இருந்துச்சுது. இதில் ஒன்று என்னென்னா, நம்ம இந்த வீடியோஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன்னா, வீடியோ நம்ம எடுக்கும் போது இந்த கடல் இந்த மாதிரி பக்கங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு கான்சன்ட்ரேஷன் கூடுதலும் அந்த கேமரா அந்த வீடியோவில் தான் போகும். அந்த நேரங்களில் நம்மளை அலையெல்லாம் வந்து அடிச்சுட்டு போயிடும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாட்டு எங்கேனாலுமே வீடியோஸ் எடுக்கும் போது நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதில் போகும்போது நமக்கு டேஞ்சர் தெரியாது. அந்த பக்கம் பார்க்குறீங்கல்ல, அதான் புத்தந்துறை.
அதுவும் எனக்கு ஊர் தான். ஏன்னா என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்தனால அதுவும் எனக்கு ஊர் சொல்லிக்கலாம்ல. பஹ்ரைனில் இருக்கிறதும் எனக்கு ஊர் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் நமக்குன்னும் வேறு ஒரு ஊர் தான் நிரந்தரமான ஊர். இதெல்லாமே நமக்கு டெம்பரரியான ஊர் தான். டெம்பரரியாக நம்ம இருக்கக்கூடிய ஊரில் எல்லார் கூடயும் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாட்டையும் சந்தோஷமாக நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்ல இந்த ஊர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.